Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 10வது வசனம். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டுமென்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். எவ்வளோ ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை பாருங்களேன். பவுல் சொல்றார், சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும். அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் கொரிந்திய சபையை பார்த்து சொல்லும் பொழுது அவர் ஆவியில எதை உணர்த்தப்பட்டு சொல்லுகிறார் என்றால், பிரிவினைகள் நிறைய இருக்கிறது. ஒவ்வொருவரும் சொல்லுகிறார்கள், நாங்கள் இவர்களை சேர்ந்தவர்கள். ஒருவன் சொல்கிறான், நான் அப்போலோவை சேர்ந்தவன். ஒருவன் சொல்கிறான், நான் இவனை சேர்ந்தவன். ஒருவன் சொல்கிறான், நான் கேபாவை சேர்ந்தவன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரும் டிபெண்ட் பண்ணி ஒவ்வொருத்தரும் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட டிவிஷன்ஸ் அங்கே இருந்ததுனால அவர்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மனதோடு பார்க்க முடியவில்லை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பிரிவினைகள் இருக்கவே கூடாது. இன்றைக்கு பாருங்களேன், உலகத்தில் கிறிஸ்தவத்துக்கு உள்ளேயும் பல பிரிவினைகள் இன்றைக்கு காணப்படுகிறது. நான் அந்த சபை, நான் அந்த சபை, நான் அந்த டினாமினேஷன், நான் அவர்களை ஃபாலோ பண்ணுறேன், நான் இவங்களுடைய ஃபேன், நான் அவர்களுடைய ஃபேன். நோ நோ, ஒருபோதும் நான் அப்படி சொல்லவே கூடாது. தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படி கர்த்தர் நம்மை அழைத்து நம்மை அபிஷேகித்து அந்த ராஜ்யத்தை கட்டும்படி நம்மை கர்த்தர் ஒன்றிணைத்திருக்கிறார். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, நாம் ஒரே காரியத்தை பேசணும். நாம் பல பல காரியங்கள் அல்ல, ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல். அதான் வார்த்தை சொல்லுது, பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தி இருக்கவும். இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இந்த ஏக மனதையும் இந்த ஏக யோசனையும் ஆவியானவர் நமக்கு தர வல்லவர். பெந்தெகொஸ்தே நாளில் ஆவியானவருடைய வல்லமை அப்போஸ்தலர் மேலே இறங்கின உடனே அவர்கள் வெறும் அபிஷேகத்தை மட்டும் பெறலை, அவர்கள் வெறும் அந்நிய பாஷை வரங்களை மட்டும் இல்லை, அவர்களுக்குள்ளே ஏக மனது இருந்தது, அவர்களுக்குள்ளே ஏக யோசனை இருந்தது, அவர்களுக்குள்ளே ஏக இருதயம் இருந்தது. இன்றைக்கி சபைக்குள்ள அந்த ஒரு மனம் வருவதாக, குடும்பத்திற்குள்ள அந்த ஒரு மனம் வருவதாக, ஏக யோசனை வருவதாக. பிரிவினைகள் உள்ள வர வேண்டாம். தேவ பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ள பிரிவினைகள் வேண்டாம். நான் அந்த ஆள், நீங்கள் இந்த ஆள், நான் அந்த நபர், நான் இங்கிருந்து வந்திருக்கிறேன். நோ நோ நோ, நம்ம எல்லாம் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம் என்றால் நம்ம எல்லாம் கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள். அந்த ஒரே ராஜ்யத்தை கட்டும்படியாய் தேவன் நம்மை அழைத்திருக்கிறபடியினால் நாம் எல்லாரும் ஒரே பேஜில் இருக்கணும். ஒரு மனதோடு கர்த்தருக்காய் ஊழியம் செய்யணும். அப்பொழுது அவர் அதில் பிரியப்படுவார். இயேசு நாமம் அதில் மகிமைப்படும். உங்களுக்கு அச்சபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட ஏகமனதை தந்த ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.